வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன அதிகரிப்பு மட்டும் போதாது, சரோஜா சாவித்ரி. தீவிரவாதத்திற்கு சென்ற மக்களின் வரி பணம் ஜனாதிபதி அனூர வெளிப்படை. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றம். இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் இரு குழந்தைகள் பலி. இனி விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றும் திட்டத்தில் வேதன அதிகரிப்பு மட்டும் போதாது என்பதை அரசாங்கம் உணர்த்துவதாகவும், அவர்களுக்கான வீட்டு வசதி மட்டுமின்றி அவர்களது வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாதீட்டின் ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அனுதாபம் அல்ல, சுய கௌரவத்துடன் அனைத்து மக்களும் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நோக்கம் என அவர் தெரிவித்தார். நிலையான அபிவிருத்தியை இலக்காக கொண்டு அனைத்து திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்த அவர், நாட்டில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் என அனைத்து மக்களும் சுபீட்சமாக வாழக்கூடிய நிலை உருவாக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அரசு துறை மறுசீரமைப்பின் அவசியத்தை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும், அதன்படி அரசாங்க ஊழியர்களின் வேதனத்தை மூன்று கட்டங்களாக அங்கீகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதன் ஒரு பகுதி ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டம் எதிர்வரும் வருடத்தில் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதன்படி அரசு துறை ஆளணி வெற்றிடங்கள் நிரப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், அவற்றில் அத்தியாவசியமான வெற்றிடங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். மேலும் அரசு துறையை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும், இதன் மூலம் மக்களுக்கு உண்மையான சேவை வழங்கக்கூடிய கவர்ச்சிகரமான அரசு துறை கட்டியெழுப்பப்படும் எனவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்களின் வரிப்பணம் முன்னர் தீவிரவாதத்திற்கு எவ்வாறு செலவிடப்பட்டது என்பது குறித்த புலனாய்வு அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நேற்று நடைபெற்ற JVPயின் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் தற்போதைய அரசாங்கம் ஒரு கணிக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் அரசாங்கத்தின் வருவாய் தற்போது எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக அதிகரித்துள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும் எனவும் கட்சி பேதங்களின்றி அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் பலஸ்தீன குழந்தைகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். கெப்ரோன் அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இந்த இரண்டு குழந்தைகளும் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீன மக்கள் தற்காலிகமாக குடியேறியுள்ள பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருவதாக பலஸ்தீன உள்ளூர் ஆர்வலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பகுதியை விட்டு குடியிருப்பாளர்களை வெளியேற செய்வதை நோக்கமாக கொண்டு இஸ்ரேலிய படைகள் செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.